வணக்கம் தலைமையிலே. வீழ்ந்து போன அமெரிக்காவின் முதலிடம் மற்றும் பொருளாதாரம், ஏற்றத்தை நோக்கி முதலிடத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கும் இந்தியா மற்றும் இந்திய பொருளாதாரம். இப்படி சொன்னோம்னா வீழ்ந்து போயிடுச்சு அப்படின்னா யாருமே நம்ப மாட்டாங்க. எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, அமெரிக்கா மிகப்பெரிய நாடு, மிகப்பெரிய பொருளாதாரம், நீ தேவையில்லாமல் பேசிட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க. அதில் வீழ்ந்து போய்விட்டது அமெரிக்கா அப்படிதான் பதிவு பண்ணும். ஒரு சாம்ராஜ்யத்தோட வீழ்ச்சி ஒரே இரவுல உங்க கண்ணுக்கு தெரியாது. நீங்க க- தூங்கி எழுஞ்சு பா- எழுந்து பார்க்கும்போது ஒரு சாம்ராஜ்யம் வீழ்ந்து போகாது, அது படிப்படியாக தான் போகும். வீழ்ந்து போனது அப்படின்னு தான் சொல்லணும். இதுக்கு பல காரணங்கள் அமெரிக்கா வீழ்ந்து போனதற்கு சொல்லலாம். அகம்பாவத்தை முதல்ல சொல்லலாம். ஆனால் அதை எல்லாத்தையும் விட அவர்கள் இந்தியாவை தொட்டது தப்பு. இப்போ அதுதான் தெரியுது. இந்தியா மேல மட்டும் இந்த வரி விதிப்பு போற செய்யாம இந்தியா கூட நட்புறவோடு இருந்திருந்தாங்கன்னா இந்த முதலிடத்தை நோக்கி அவங்க தக்க வச்சிருக்கலாம். ஏன்னா இந்தியா என்பது கடவுளின் தேசம், கடவுளின் பிள்ளைகள். இந்த தேசத்தை தொட்டு அப்பட்டமாக தெரிஞ்சு போயிடுச்சு அமெரிக்கா வீழ்ந்து போய் விட்டது அப்படின்னு சொல்லி. இப்போ நம்பாதவங்களுக்கு மட்டும் ஒன்று சொல்கிறேன். ஒரு தொண்ணூறு வருஷத்துக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா உலகத்தில் முதல் பொருளாதாரம் உள்ள நாடு, முதல் இராணுவ வலிமை உள்ள நாடு எதுனா இங்கிலாந்து. இங்கிலாந்து தான் ஒரு தொண்ணூறு வருஷம் முன்னால் உலகத்தின் முதல் மிகப்பெரிய அகம்பாவத்துக்கு சொந்தக்காரர்கள். சூரிய மறைவு என்பது இங்கிலாந்தில் கிடையவே கிடையாது. எங்களுடைய ஆக்கிரமிப்பில் அத்தனை நாடுகள் இருக்கு, சூரிய அஸ்தமனத்தை நாங்கள் பார்க்கவே மாட்டோம் என்று சொல்லி பேசிய நாடு இங்கிலாந்து. நம்முடைய நாடு கூட அவர்களிடம் அடிமைப்பட்டு கிடந்தது. பொருளாதார வலிமையில், இராணுவ வலிமையில் முதலிடம். இன்னைக்கு அமெரிக்கா கூட இந்த அளவுக்கு உலகத்தை கட்டுப்படுத்தலை, நாட்களெல்லாம் நாடுகளெல்லாம் அடிமைப்படுத்த முடியல. ஆனால் இங்கிலாந்து கணக்கில்லாத நாட் நாடுகளை தன்னுடைய கட்டுப்பாட்டில், தன்னுடைய இராணுவத்தின் ஆட்சியின் கட்டுப்பாட்டில் வைத்திருந்த நாடு. இன்னைக்கு அந்த நாடு பத்தோடு பதினொன்றாவது பதினொன்றாவது நாடு இங்கிலாந்து. நம்ப முடியுதா? இதுதான் சொல்றது, ஒரு சாம்ராஜ்யம் வீழ்வது வீழ்வது ஒரு இரவில் நடக்கும் காரியம் அல்ல. அவர்களுமே வீழ்ந்ததுக்கு காரணம் அகம்பாவம், இந்தியாவை அடிமைப்படுத்தியது, பொதுமக்களை எளிய மக்களை கொன்றது, இப்படி சொல்லிக்கிட்டே போலாம். இன்னைக்கு அவர்களிடம் அடிமைப்பட்டு கிடந்த நாடுகளை விட பின்னோக்கி போய்விட்டது இங்கிலாந்து. நமக்கெல்லாம் ரொம்ப பின்னால் இருக்கு இங்கிலாந்து, இராணுவ வலிமையில், பொருளாதார வலிமையில். எந்த அளவுக்கு இன்னைக்கு அவங்க பயந்து கிடக்குறாங்க அப்படின்னா, ஹாங்காங் ஹாங்காங் வந்து முதல்ல வந்து இங்கிலாந்து காலனி ஆதிக்கத்தில் இருந்தது. ஒப்பந்தப்படி சில வருஷங்கள் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் சீனாவோட போய் சேரணும். சீனாவோட சேர வேண்டிய காலம் வந்துருச்சு. ஆனால் அதை விட்டு தரக்கு இங்கிலாந்துக்கு முடியல. ஹாங்காங் பொருளாதார செல்வ வலிமை மிக்க நாடு. அந்த ஹாங்காங் மக்களுமே இங்கிலாந்தோட சேர்ந்திருக்க தான் விரும்பினாங்க. அப்போ இங்கிலாந்து என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் கொடுக்க மாட்டோம், வேணா ஒரு தேர்தலை ஹாங்காங்கில் நடத்தலாம், மூணு கேள்வி கேட்கலாம். ஒன்று, அந்த ஹாங்காங் சுதந்திரமாக இருப்பது, அல்லது தனியாக சுதந்திரமாக இருப்பது, அல்லது இங்கிலாந்தோடு சேர்ந்து இருப்பது, அல்லது சீனாவுடன் செல்வது. இப்படி ஒரு தேர்தலை நடத்தலாம், உலகம் நடத்தட்டும், அதோட முடிவை பார்த்து நம்ம முடிவுப்படி நடக்கலாம்னு இங்கிலாந்து சொன்னாங்க. சீனாலிருந்து ஒரே ஒரு அறிக்கை தான் கொடுத்தாங்க. அதாவது இன்றைய இரவு ஒரு இரவை சொல்லி சொன்னாங்க. அந்த இரவுல அந்த இரவுக்குள்ள உன்னுடைய படைகள் உன்னுடைய பட்டாளங்கள் ஹாங்காங்கை விட்டு போயிடணும். அப்படி போலன்னா விடியும் போது நீ சீன இராணுவத்தை எதிர்கொள்ள வேண்டி இருக்கும். அவ்வளோதான் சொல்லி முடிச்சுக்கிட்டாங்க, வேற ஒன்றுமே பேசல. சொன்னபடி காலி செய்து போனாங்க இங்கிலாந்து. நான் இதான் சொல்றேன், எவ்வளோ பெரிய சாம்ராஜ்யங்கள் இருந்தாலுமே அவர்கள் வந்து இந்த அகம்பாவத்துடன் செயல்படும் போது வீழ்வது வரலாறு. இப்போ இந்த அமெரிக்கா வீழ்ந்த அமெரிக்காவுக்கு பதிலாக தற்கால அதுக்கடுத்து முதலிடத்துக்கு சீனா செல்லும். வருங்காலத்தில் சீனா முதலிடம் நோக்கி போயிடும். அதற்கு அப்புறம் சில வருஷங்கள் கழித்து சீனாவை மீறி இந்தியா உலகத்தில் முதலிடத்தில் இருக்கும். இராணுவ வலிமை, பொருளாதார வலிமையில நீண்ட காலம் உலகத்தை இந்தியா ஆட்சி செய்யும். இப்படிதான் சொல்லணும். ஏன் இந்தியா நீண்ட காலம் ஆட்சி செய்யுது அப்படின்னா, அமெரிக்கா வீழ்ந்துருச்சு, இங்கிலாந்து வீழ்ந்துருச்சு, சீனாவையும் மீறி ஏன் வருதுன்னா, தலைமை ஏற்கும் நாடு அனைத்து நாடுகளையும் சரிசமமாக பாவிக்க தெரியணும். இதுல பெரிய நாடு சின்ன நாடு பெரிய அப்படிலாம் இல்லை. உலகத்தில் உள்ள அனைத்து நாடும் எனக்கு முக்கியம், என்னை போல நான் உன்னையும் நினைப்பேன்னு சொல்ற ஒரே நாடு இன்னைக்கு உலகத்துல எதுனா இந்தியா தான். இவ்வளோ பெரிய இராணுவ வலிமை உள்ள நாடு எந்த ஒரு நாட்டையும் ஆக்கிரமிப்போ அடாவடியோ செய்ததில்லை. சீனா கூட அப்படி சொல்ல முடியாது, சீனா அடாவடித்தனம் பண்ணுவாங்க. சரி, இந்த அமெரிக்கா வீழ்ந்து போய்விட்டது அப்படின்னு சொல்லலாம். எப்படிலாம் சொல்லலாம் அப்படின்னா, அமெரிக்காவுடைய ஜெயண்ட் டெக் கம்பெனி அப்படிம்பாங்க, ராட்சத தொழில்நுட்ப நிறுவனங்கள். அதில் வந்து முக்கியமானது மெட்டா. இந்த ஃபேஸ்புக், வாட்ஸ்அப்லாம் அவங்ககிட்ட தான் இருக்குது. இன்ஸ்டாகிராம் எல்லாமே மெட்டா கீழே தான் வரும். அமேசான், ஆப்பிள், மைக்ரோசாஃப்ட், கூகுள் இவங்க எல்லாமே இப்போ கடந்த வருஷத்தில் இந்தியாவில் இன்னும் அதிக வேலைவாய்ப்பு கொடுத்து முப்பதாயிரத்துக்கு மேற்பட்ட புதிய நபர்களுக்கு வேலை கொடுத்துருக்காங்க இந்தியர்களுக்கு. அந்த கம்பெனி இந்தியாவில் செயல் செயல்படுது. முப்பதாயிரம் புதிய இந்தியர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்து அந்த கம்பெனிகள் விரிவாக்கத்தை நோக்கி இந்தியாவில் நகருது. இப்போ அமெரிக்கா நம்ம மேலே வரி வச்சிருக்காங்க. இந்த க நிறுவனங்கள் வந்து இங்கே நம்ம நாட்டை விட்டு போயிருக்கலாம், இல்லை பணியை குறைச்சிருக்கலாம். ஆனால் நேர்மாறாக கடந்த வ- கடந்த சில வருடங்களை விட இப்போதான் வரி விதிப்புக்கு அப்புறமும் சொல்லலாம், புதிதாக அதிக ஆட்களை தேர்ந்தெடுத்திருக்காங்க. அப்போ அந்த ஜெயண்ட் நிறுவனங்களுக்கு, அமெரிக்க நிறுவனங்களுக்கு அமெரிக்காவை தாண்டி இந்தியாவில் தொடர்ச்சியாக இருக்க வேண்டும், இந்திய பொருளாதாரம் முக்கிய பொருளாதாரம், முதலிடம் நோக்கி செல்லும் பொருளாதாரம் சொல்லி அவங்களுக்கு புரிஞ்சிருக்கு. இந்த தகவல் நேற்று கொடுத்துருக்காங்க. முப்பதாயிரம் புதிய இந்தியர்களுக்கு அவங்க வேலை வாய்ப்பு இந்த ஜெயண்ட் நிறுவனங்கள் கொடுத்துருக்காங்க. தொடர்ச்சியாக இன்னும் புதிய ஆட்கள் எடுத்திருக்காங்க. இது ஒன்று. ரெண்டாவது வந்து மிக சரியான நேரத்தில், இந்த நேரத்தில் நம்ம கண்டிப்பாக செய்யணும். மத்திய அரசு இந்த ஜிஎஸ்டியை ஜிஎஸ்டி விகிதத்தை குறைத்தது, வரி விதிப்பில் சீர்திருத்தம் கொண்டு வந்தது உலக அளவில் ஒரு பாராட்டத்தக்க விஷயமா பார்க்கப்படுது. ஏன் ஜிஎஸ்டி குறைச்சாங்க? இப்போ நல்ல வருமானம் மத்திய அரசுக்கு மாநில அரசுக்கு ஜிஎஸ்டி மூலமாக வருது. ஏன் அதை குறைக்கிறாங்க அப்படின்னா, இன்னும் புதிதான கம்பெனிகள் அதிகம் வர வேண்டும், அதிக உள்நாட்டு உற்பத்தி பெருக வேண்டும் என்றால் ஜிஎஸ்டி கொஞ்சம் குறைக்கணும். அதனால தான் தங்களுடைய வருமானத்தை கூட விட்டு கொடுத்துட்டு, மத்திய அரசுக்கு கணிசமான வருமானம் ஜிஎஸ்டியில் கிடைச்சது, மாநில அரசுக்கும் சரிபாதியாக கிடைச்சது. அதை விட்டு சரியான நேரத்தில் ஜிஎஸ்டி குறைச்சாங்க. இதனால புதிதாக இந்தியாவிற்குள் உள்நாட்டு உற்பத்தி புதிய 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 சிறிய ஸ்டார்ட் அப் கம்பெனிகள் பயங்கரமாக தோன்றும். இது உது- இந்த இந்திய பொருளாதாரத்தை முதலிடம் நோக்கி செல்வதற்கு இந்த வரி விதிப்பு மிக முக்கியமாக பார்க்கப்படுது உலக அளவில். அதுவுமே இந்த வரி இந்த ஜிஎஸ்டி வரி விதிப்பில் மாற்றம் பண்ண பண்ணனால உலக அளவிலிருந்து அந்நிய முதலீடுகள் இந்தியாவை நோக்கி குவியுது. ஏன்னா ஜிஎஸ்டி குறைச்சிருக்காங்க, வரிகளை குறைச்சிருக்காங்க, புதிதான கம்பெனிகளை உருவாக்கலாம், புதிய பொருட்களை உரு உற்பத்தி பண்ணலாம், கம்பெனிகள் ஆக்கலாம்னு சொல்லி குறைச்சிருக்காங்க. இது மிகப்பெரிய ராஜதந்திர நடவடிக்கை. இந்த மத்திய சர்க்காரின் மனதார மோடிஜியும் நிர்மலா சீதாராமன் அவர்களையும் பாராட்டுறேன். இதுதான் அதோட பின்னணி. இந்தியாவோட பொருளாதாரத்தில் மிக வேக உற்பத்தி பண்ணும் இந்த தேக்க நிலையில சொல்லி தான் பண்ணாங்க. ஆனால் தேவையில்லாமல் இங்கே வேறபடி பேசுறது தான் தவறு. அதே போல் ரொம்ப முக்கியமாக அமெரிக்கா வீழ்ந்து விட்டதுன்னு சொல்லி ஒரு ஒரு தினம் முன்னால் நீங்கள் ஒரு செய்தியை படிச்சிருப்பீங்க. அதாவது அமெரிக்கா கருவூலத்தில் இருக்கின்ற தங்கத்தின் அளவுகளை விட உலகத்தில் வந்து எல்லா நாட்டுக்கும் சென்ட்ரல் பேங்க்னு வச்சிருப்பாங்க. நம்ம இந்தியாவில் வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா தான் சென்ட்ரல் பேங்க் நமக்கு. அப்படி உலகம் பூரா பேங்க் இருக்கும். அந்த உலகங்களில் இருக்கும் சென்ட்ரல் பேங்க்ல இருக்க தங்கத்தின் அளவு அதிகம். இது பர- வரலாறு. க- இது வந்து ஒரு முப்பத்தி ஐந்து வருஷமா இது இல்லை, முப்பத்தைந்து வருஷமா அமெரிக்கா கருவூலத்தில் அதிகமான தங்கம் இருக்கும், இங்க அதை விட குறைவா இருக்கும் உலக நாடுகள் சென்ட்ரல் வங்கிகள்ல. இப்போ அமெரிக்கா மீறி இங்க தங்கத்தை சேமித்து வைக்கிறார்கள் உலக நாடுகள். இது என்ன காட்டுது அப்படின்னா, டாலர் முடிந்து போகிறது, வலு விழுந்து போகிறதுன்னு சொல்லி காட்டுது. இது என்ன தங்கம் டாலர் அப்படின்னா அப்படின்னா இது ஒரு வணிகம், ஈஸியாக நம்ம புரிஞ்சுக்கலாம், எளிதாக புரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து இந்தியாவிலிருந்து பத்தாயிரம் ரூபாய்க்கு ஒரு பொருட்களை எத்தியோப்பியாவுக்கு விற்கிறோம்னு வச்சுக்கோங்க. எத்தியோப்பியாவுக்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு, எத்தியோப்பியா நாட்டுக்கு, ஆப்பிரிக்கா நாட்டுக்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு பொருளை விற்கிறோம். எத்தியோப்பியாக்காரங்க அங்கிருந்து ஐயாயிரம் ரூபாய்க்கு நமக்கு பொருளை கொடுக்குறாங்க. அப்போ இன்னும் மீதம் வந்து ஐயாயிரம் ரூபாய் எத்தியோப்பியா நமக்கு தரணும். இப்போ அது எந்த கரன்சியில் கொடுக்கறது? இப்போ பிரச்சனை வரும். இப்போ உலகம் பூரா அந்தந்த கரன்சி அப்படின்னு இருந்துச்சுன்னா மிச்சம் ஐயாயிரம் ரூபாய் நீ எப்படி கொடுப்ப? எத்தியோப்பியா கரன்சி வாங்கி நம்ம என்ன பண்ணுறது? நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. அதை வச்சு இந்தியாலையும் புழங்க முடியாது. அது உலக நாடுகள் யாரும் வாங்க மாட்டாங்க எத்தியோப்பிய கரன்சியை. அப்போ என்ன பண்ணுறது? அப்போது இதுக்கு மாற்றாக வந்தது தான் டாலர். இன்னைக்கு வந்து முதன்மை கரன்சி இந்த வணிகம் பண்ணும்போது, இந்த சர்வதேச அளவில் பண்ணும்போது முதன்மையா மீதம் இருக்கும் தொகைக்கு கொடுக்க விரும்புவது நம்பர் ஒன் டாலர் தான். அமெரிக்க டாலர் வாங்கிக்கலாம், வாங்கிக்குவாங்க எல்லோருமே சற்று காலம் முன்னால. அதற்கடுத்து இரண்டாவது சொன்னா தங்கத்தை செட்டில் பண்ணலாம், மிச்சத்துக்கு தங்கத்தை செட்டில் பண்ணலாம். ஆனால் தங்கத்தை பராமரிப்பது மிக சிரமம். அதனால் டாலர்களை வாங்கி வச்சுக்கலாம். மூன்றாவது இன்னைக்கு ஈரோ கரன்சியை சொல்லுவாங்க. இதுதான் மூன்று, ஒன்று இரண்டு மூன்று. நம்பர் ஒன் அமெரிக்கன் கரன்சி தான். அப்போ என்ன பண்ணாங்கன்னா, இத்தனை உலக நாடுகள் வியாபாரம் பண்றதுனால இத்தனை நாள் தங்கத்துக்கு பதிலாக அந்த அமெரிக்காவை டாலர் தான் அதிகமாக வச்சிருந்தோம். தங்கத்தை அதுக்கு குறைவாக தான் வச்சிருந்தோம். தங்கம் அதிகமாக அமெரிக்காவில் இருந்தது, அவங்க டாலர் நம்மகிட்ட இருந்தது. இப்போ இந்த டாலர் விழுக போகிறது, அடுத்த கரன்சி வரப்போகுது. விழுந்து போன பிறகு அந்த டாலரால் எந்தவித உபயோகப்படாது. ஒரு பொருளாதாரம் விழுந்துருச்சு, அவர்களுடைய டாலர் இங்கே இருக்கு அப்படின்னா அதை வச்சு ஒன்றுமே பண்ண முடியாது. எத்தியோப்பியா பணமும் டாலரும் ஒரே மாதிரி மாறி போயிடும். அதனால தான் டாலர்களை குறைச்சிக்கிட்டு அதுக்கு பதிலாக இன்னைக்கு இரண்டாம் இடத்துல இருக்கும் தங்கத்தை அதிகப்படுத்துறாங்க. இதுதான் அமெரிக்கா அவமானப்பட்டு நிற்குது. நல்லா இந்த வியாபாரத்தை பற்றி சொல்றவங்க இது சொல்லுவாங்க. இது அமெரிக்கா உலக அரங்கில் அவமானப்பட்டு கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு பின்னால் இந்த நிகழ்வு நடந்திருக்கு. இது அவர்கள் வீழ்ந்து போய்விட்டார்கள், டாலர் மாற்றப்பட போகிறதுன்னு காட்டுது. இப்போ வந்து திரும்பவுமே சொல்றேன், டாலரை தங்கத்தை வந்து வச்சுட்டு இருக்கிறது சிரமமான காரியம். அப்போ இதுக்கு பதில் மாற்று கரன்சி நிச்சயமா வரப்போகுதுன்னு தெரியுது. அதிகமாக அநேகமாக சரியா எல்லாம் போச்சு அப்படின்னா இந்த பிரிக்ஸ் நாட்டு கரன்சியான யூனிட் டாலரை மாற்றி அப்புறம் இந்த தங்கத்தை தங்கத்துக்கு பதிலாக எல்லோருமே இந்த பிரிக்ஸ் கரன்சியை சேர்க்க ஆரம்பிப்பாங்க. இது ஒரு முக்கியமான நிகழ்வு.
அதே போல் இப்போ நம்ம ஒரு தரமான பொருளை வச்சுருக்கோம், அமெரிக்கா அதிக அதிக வரி விதிச்சிட்டாங்க, அதனால என்னோட பொருள் அங்கே விற்க முடியல அப்படின்னு தயங்கி நிற்கும் மக்களுக்கான ஒரு புரிதல் இது. எல்லோருமே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அவர்கள் வரி விதிப்பதனால அவர்களுக்கு தான் அது மிகப்பெரிய நஷ்டமாக போகும். வரி விதிக்கப்பட்ட நாடுகள் வளர்ந்து விடும். ஒரு உதாரணத்துக்கு சொல்லலாம். அமெரிக்காவில் வந்து மின்சார கார் வந்து டெஸ்லா அப்படிம்பாங்க. டெஸ்லா உலக அளவில் புகழ் பெற்றது. அவங்க என்ன நினைச்சாங்கன்னா, உலகம் பூரா அதை வித்தரணும். இந்த எலான் மஸ்க் வந்து அன்னைக்கு இன்னைக்கு பகைவராக மாறிட்டாரு. டொனால்ட் ட்ரம்ப்பை தேர்தலில் வெற்றி பெற வச்சதே, பணத்தை கொட்டி வெற்றி பெற வச்சது எலான் மஸ்க் தான். அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அதுக்கு போட்டியா சீனால வந்து பிஒய்டி அப்படிம்பாங்க, மின்சார கார்கள், அவங்களுமே தரமான கார்கள் அவங்களும் தயாரிச்சாங்க. அப்போ அமெரிக்கா என்ன பண்ணாங்கன்னா, இந்த பிஒய்டி கார்கள் அமெரிக்காக்குள்ள பூந்துடக்கூடாது, டெஸ்லாக்கு போட்டியாக வரக்கூடாது அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக வரி வச்சாங்க. இருபத்தி ஏழு சதவீதம் ட்ரம்ப் முதல்ல வரி வச்சாரு. அப்புறம் ஜோ பைடன் நூறு சதவீதம் வரி வச்சாரு. நூற்றி இருபத்தி ஏழு சதவீதம் அந்த பிஒய்டி காருக்கு வரி அமெரிக்காவில் விதிக்கப்பட்டது. பத்து லட்ச ரூபா பிஒய்டி கார் அங்கே போய் அமெரிக்காவில் வந்து சீனா விற்கிதுன்னா பன்னெண்டு லட்சத்தி பன்னெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா வரி கட்டணும் ஒரு அமெரிக்கர். அப்போ யாருமே அந்த பிஒய்டி காரை வாங்கலை அமெரிக்காக்குள்ள, அவர்களால் விற்கவே முடியல. தொடர்ச்சியாக டெஸ்லா தான் விற்றாங்க. இது கிட்டத்தட்ட இன்னைக்கு நமக்கு பண்ணிய காரியத்திற்கு ஒப்பான காரியம். நம்ம பொருள் அங்கே போக முடியல, சீனாவுடைய பிஒய்டி அங்கே விற்க முடியல. ஆனால் அந்த கார் தரமான கார் அப்படிங்கிறனால சீனா அமெரிக்காவை தவிர்த்து உலகம் முழுவதும் வியாபாரம் பண்ணாங்க பிஒய்டி காரை. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடைசியான தகவல், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலகட்ட தகவல் கொடுத்துருக்காங்க. பிஒய்டி கார் உலகம் முழுவதும் நூத்தி ஏழு பில்லியன் அமெரிக்கன் டாலர் அளவுக்கு வியாபாரம் பண்ணி மிகப்பெரிய புரட்சி சாதனை பண்ணிட்டாங்க சீனாக்காரங்க. அதே சமயத்தில் அதே காலகட்டத்தில் உலகம் முழுவதும் டெஸ்லா கார் அமெரிக்காவையும் சேர்த்து, பிஒய்டி கார் அமெரிக்காக்குள்ள விற்கல, டெஸ்லா வந்து அமெரிக்காக்குள்ளேயும் விற்று உலகம் பூரா விற்று தொண்ணூற்றி ஏழு பில்லியன் அளவு அமெரிக்கன் டாலருக்கு தான் அவர்களால் வியாபாரம் பண்ண முடிஞ்சது. பிஒய்டி அதை தாண்டி முதலிடம் நோக்கி போயிருச்சு. இது வந்து பண அடிப்படையில் இந்த வித்தியாசம். அதே எண்ணிக்கை அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இரண்டு மடங்குக்கு மேலே டெஸ்லாவை விட பிஒய்டி கார் உலகம் பூரா விற்றுருக்காங்க. ஏன்னா பிஒய்டி கார் விலை குறைவு, டெஸ்லாவை ஒப்பிட்டு பேசும்போது பிஐடி பிஒய்டி கார் விலை குறைவு, இரண்டு மடங்கு விற்றுட்டாங்க. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், உங்ககிட்ட தரமான பொருள் இருந்துச்சுன்னா இருந்தது அப்படின்னா அமெரிக்காவில் ஐம்பது சதவீதம் என்ன, அதுக்கு மேலேயே வரி விதிக்கட்டும். பிஒய்டி காருக்கு நூற்றி இருபத்தி ஏழு சதவீதம் வரி விதிச்சாங்கல்ல, தோத்தா போயிட்டாங்க.
உலகம் முழுவதும் போனாங்க. இன்னைக்கு அமெரிக்காவை தாண்டி மேலே வந்துட்டாங்க. பிஒய்டி இனி வரும் காலகட்டத்தில் மிகப்பெரிய வியாபாரத்தை நோக்கி போகும்னு சொல்லப்படுது. நம்முடைய பொருளும் அப்படித்தான். அவன் ஐம்பது சதவீத வரி போட்டால் போட்டு போகிறான், பிரச்சனையே இல்லை. நம்ம உலகம் முழுவதும் போகிறோம். நம்முடைய பொருள் தரமாக இருக்கும்போது அதான் ஒரு கதவு மூடப்பட்டிருக்கு. நம்ம கடவுள் ஒரு நூறு கதவை கொடுப்பாரு. அதன் வழியாக போகும்போது இன்னும் பெரிய முன்னேற்றத்தை நோக்கி நம்ம செல்ல முடியும். அதே போல் இந்த எலன் மஸ்க் இந்த அமெ இந்தியாவுடைய பொருளாதாரம் மிகப்பெரிய அளவில் போயிட்டு இருக்குங்கிறனால எப்படியோ பாடுபட்டு அவருடைய இந்த தொலைத்தொடர்பும்பாங்க ஸ்டார்லிங்க் அதை மாட்டுவதற்கான அனுமதியை மத்திய அரசுல பெற்றுக்கொண்டார். மத்திய அரசும் அதுக்கு ஓகே சொல்லிட்டாங்க. அதுக்கு மிகப்பெரிய காரணம் பின்னால் இருக்கு. அந்த ஸ்டார்லிங்கை வந்து நம்ம ஒத்துக்கிறதுக்கு ஒத்துக்கலாம். ஆனால் வந்து அவ்வளவு எளிதாக இதை வாங்க முடியாது. தொடக்க காலகட்டத்தில் அவர் கொடுக்கும் சேவை வந்து இந்த இன்டர்நெட் சேவை, இன்டர்நெட்னா இணையதள சேவை, வீடுகளுக்குள் வீடுகள் அலுவலகங்களுக்குள்ள அவர் இணையதள சேவை கொடுக்கிறார். முதல்ல இந்த இணையதள சேவை முற்றாக வேறுபட்டது. ஏர்டெல் மற்றும் இந்த ஜியோ, பிஎஸ்என்எல் எல்லாத்திலிருந்தும் முற்றாக அவர் மாறுபட்டு நிற்கிறார். அதனால தான் உலகம் பூரா போக முடியுது அவங்களால. என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நம்ம வந்து இணையதள சேவை பெறக்கு ஃபைபர் ஆப்டிக்கல் ஒயர் வரும், வரிசையாக வந்துக்கிட்டே இருக்கும். ஏர்டெல், ஜியோ எல்லாமே பண்ணுறாங்க. ஃபைபர் ஆப்டிக்கல் ஒயர் மூலமாக உங்கள் வீடுகளுக்கும் அலுவலகத்திலும் இருக்கும் இந்த கம்ப்யூட்டருக்கு எல்லாமே அவங்க கனெக்ஷன் இணைப்பை கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் இணையம் ஓடும். ஆனால் இது முற்றாக வேற வேறுபட்டது. இந்த எலன் மஸ்குடைய ராக்கெட்டுகள், ஸ்பேஸ் எக்ஸ் உடைய ராக்கெட்டுகள் லியோம்பாங்க, லோ எர்த் ஆர்பிட், ஒரு ஐநூறு கிலோமீட்டருக்கு மேலே இந்த சேட்டிலைட் இதை இந்த இணையதளத்தை சேவையை கொடுக்குன்னு சொல்லியே கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி இருபத்தஞ்சு சேட்டலைட்டை அவர் நிலைநிப்பாட்டிட்டார் மேலே லியோவில். ஐநூறு கிலோமீட்டர் ரெண்டாயிரம் கிலோமீட்டருக்குள்ள அவர் நிலைநிப்பாட்டி வச்சிருக்காரு. எட்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சேட்டலைட், கிட்டத்தட்ட அங்கே இருக்க அறுபது சதவீத சேட்டலைட் எலன் மஸ்க் சொந்தமானதான். இது நேராக சேட்டிலைட்லேருந்து சேவை இணையத்துக்கு உங்கள் வீட்டுக்குள்ளே வரும். இதுக்கு வந்து ஃபைபர் ஆப்டிக்கல் ஒயர் தேவையே இல்லை. இதில் என்ன மிகப்பெரிய சாத்தியம்னா, எங்கே வேணாலும் எலன் மஸ்குடைய இந்த ஸ்டார்லிங்கால் இணையதள சேவையை கொடுக்க முடியும். இத்தனை நாள் இணையத்தையே என்னால் அனுபவிக்க முடியல, நான் அடர்ந்த காட்டுக்குள்ள இருக்கேன், என்னுடைய கிராமம், என்னுடைய மலை அப்படிங்கிற இடத்துக்கு எல்லாமே இனி இணையதள சேவை சென்றடையும். அதான் நான் தொடக்கமே சொன்னேன், மத்திய அரசு அது ஓகே சொன்னதுக்கு ஒரு காரணம் இருக்கு. இந்த வேலையை இந்த ஏர்டெலோ மற்ற இவர்களோ செய்ய முடியாது, பிஎஸ்என்எல்லோ செய்ய முடியாது, அவர்களால் மட்டுமே முடியும். தொடக்கத்தில் முப்பதாயிரத்துலேருந்து முப்பத்தி ஐயாயிரம் வரைக்கும் நீங்கள் பணம் கட்டினாதான் அவருடைய எல்லாமே வந்து மாட்டுவாங்க.
மாச ஒரு மாதத்துக்கு மூவாயிரத்திலிருந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் மாத சந்தா நீங்கள் கட்டணும். முதல் மாதம் மட்டும் அவர் வந்து இலவசமாக ட்ரையல் உங்களுக்கு கொடுப்பார். நீங்கள் பார்க்கலாம், பிடிச்சிருந்தா வச்சுக்கலாம். இது இணையதள சேவை பெற முடியாத இடத்துக்கு வரப்பிரசாதம். நீ அதான் வருங்க. ஆனால் இது வந்து அடுத்தடுத்து பண்ணுறாரு. இப்போ எட்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சேட்டலைட் இருக்கு. வரும் காலத்தில் குறுகிய காலத்தில் ஒரு லட்சம் சேட்டலைட்டை நான் மேலே நிப்பாட்டுவேங்கிறார் ஸ்பேஸ் எக்ஸ் வந்து. இந்த இப்போ வந்து இந்த இணைய சேவை, அது அதுக்கடுத்து வந்து மொபைலில் இப்போ நம்ம மொபைல் வந்து சேவை பயன்படுத்திட்டு இருக்கோம், அந்த சேவைக்கு அவங்க வருவாங்க. இப்போ புதுசாக கடல்களுக்குள்ள அவங்க கொடுத்துட்டு இருக்காங்க. கடலில் செல்கின்ற கப்பல், போட், வேற எல்லாத்துக்குமே டிஷ்களை மாட்டி எங்கே போனாலும் சரி, அவங்க என்ன சொல்றாங்க, உலகத்தில் நீ எங்கே போனாலும் சரி இணையம் உங்களை பின்தொடரும் கொடுப்போம்னு சொல்லி இப்போ க கப்பலை கடலில் கொடுத்துருக்காங்க. அதற்கடுத்த காலகட்டத்தில் வந்து மொபைலுக்கு வரலாம், லேண்ட்லைன் எதுக்கு வேணாலும் அவங்க வரலாம். ஆனால் அவங்களுடைய வேகம் பிரமிக்கத்தக்க வேகம், இணையதளத்தோட வேகம் வந்து பிரமிப்ப பிரமிப்பான வேகத்தை தான் ஸ்டார்லிங்க் கொடுக்குறாங்க. எல்லாத்துக்குமே தெரியும், கிடைக்காத இடத்துல கிடைக்கும். வரும் காலகட்டத்தில் எப்படி ஆப்பிளுக்குன்னு சொல்லி ஒரு கூட்டம் இருக்கு. நம்ம வந்து ஒரு சாதாரண ஃபோன் வச்சிருந்தாலும் ஆனால் ஆப்பிள் தான் வாங்குவேன், அதை மட்டும் தான் நான் உபயோகப்படுத்துவேன்னு போகிறாங்க. அது அவங்களுடைய சுதந்திரம், அவங்ககிட்ட பணம் இருக்கு, அவங்க செல்றாங்க. அதே போல நான் ஸ்டார்லிங்க் தான் உபயோகப்படுத்துவேன்னு சொல்லி நிச்சயமாக இந்த எலன் மஸ்க் அந்த ஸ்டார்லிங்க் நிறுவனத்து நிறுவனத்தை நோக்கி போவாங்க. இது ஏன் நான் பதிவு பண்ணேன் அப்படின்னா, இந்த இந்திய பொருளாதாரம் வளர்கின்ற பொருளாதாரம், முதலிடம் நோக்கி செல்கின்ற பொருளாதாரங்கிறதுனால எலன் மஸ்க் அரும் பாடுபட்டு இந்தியாக்குள்ள இந்த தொடர்பு தொலைத்தொடர்பை அவர் வாங்கிட்டார். அவ்வளோ சீக்கிரத்தில் மத்திய அரசு கொடுத்துருக்க மாட்டாங்க. ஒன்று, நமக்கு இந்த சேவை தேவை, மலை பிரதேசங்களில் இதை கொடுக்கலாம், அதனால் இது நமக்கு இது தேவை. நம்மளும் வந்து பெரிய பொருளாதாரமாக மாறும்போது இந்த சர்வதேச அளவு நிறுவனங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும். நம்மளும் அங்கே ஒரு வியாபாரம் பண்ணுவோம், அவங்களும் இங்கே வந்து பண்ணுறது தான் மிக சரியானது. சும்மா வந்து இந்த ட்ரம்ப் மூடனை போல நீ வரக்கூடாது, வரி விதிப்பவங்க சொல்றது அது நமக்கு தான் பிரச்சனையாக போகும். மத்திய அரசுக்கு இதுக்குமே பாராட்டுக்கள். எலன் மஸ்க் புரிஞ்சிருக்கு, இந்த டொனால்ட் ட்ரம்ப் பின்னால் போனால் நம்ம இனி கரையேற முடியாது, நம்ம இனி ஒரு லட்சம் சேட்டலைட் மேலே நிப்பாட்டணும்னா இந்தியா போன்ற நாடுகளில் இதை அவருடைய வியாபாரத்தை பண்ணுன்னு புரிஞ்சு அரும்பாடுபட்டு தான் உள்ள வந்திருக்காரு. இதெல்லாமே வந்து அமெரிக்கா வீழ்ந்து போயிடுச்சுன்னு காட்டும். குறிப்பாக வந்து இந்த டாலர் போய் தங்கத்தை வாங்குறது, இந்த காரோட விற்பனை, சீனா காரோட விற்பனை, எலன் மஸ்க் இங்கே வந்து கஷ்டப்பட்டு அவருடைய உரிமைத்தை பெற்றுக்கொண்டது எல்லாமே அமெரிக்கா வீழ்ந்து போகிறது, அந்த இடத்துக்கு இந்தியா முதலிடத்தை நோக்கி சில காலத்தில் வந்துடும் சொல்லி புரிய வைக்கும். இதுக்கெல்லாம் யார் காரணம் அப்படின்னா டொனால்ட் ட்ரம்ப் தான் காரணம். அவருக்கு நிச்சயமாக நோபல் பரிசு கொடுத்தே தீரணும். வேற ஏன்னா இத்தனை நாள் இந்த அமெரிக்காவுடைய இந்த வண்டவாளங்கள் வெளியே வரல. ஒரு இந்தியாவை தொட்டு வரி வீச்சு அந்த இந்தியாவோட போற ஆரம்பிச்ச பிறகுதான் இது ஒவ்வொன்றாக அமெரிக்கா இவ்வளோதான், இனி அந்த இடத்துக்கு ஆசிய நாடுகள் வரும்னு சொல்றாங்க உலகம் பூரா. இப்போ உலக நாடுகள் என்ன சொன்னாங்கன்னா, ஒரு காலம் இங்கிலாந்தோட காலம், அதற்கடுத்த காலம் அமெரிக்காவுடைய காலம், அதற்கடுத்த காலம் ஆசிய நாடுகளான சீனா, அதற்கப்புறம் இந்தியாவின் காலம், அதுக்கப்புறம் நீண்ட காலங்கள் இந்தியாவின் தலைமையில் உலகம் இயங்கும் அப்படிம்பாங்க. ஆனால் அதுக்கு இன்னொன்று தரமான ஆட்சி இருக்கணும், அதில் ஒரு மாற்று கருத்தே இல்லை. மோடிஜி போன்ற தீர்க்க தரிசிகள், உண்மையாகவே இவர் ஒரு சராசரி மனுஷனா என்னால் சொல்லவே முடியாது. இந்த வயதில் இத்தனை உழைப்பு, இந்த அடுத்த நெடுங்காலத்தை பற்றி வருகின்ற காலத்தை கணக்கு போட்டு ஆட்சி செய்வதெல்லாம் பாராட்டத்தக்க விஷயம். மிக சரியான நேரத்தில் ஜிஎஸ்டி குறைச்சிருக்காரு. இன்னைக்கு எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல, அந்நிய முதலீடுகள் நம்மை நோக்கி படையெடுத்து வருது. ஜிஎஸ்டி குறைச்சிட்டாங்க, இனி நம்ம எளிதாக தொழில் தொடங்கி உற்பத்தி பெருக்கி நம்மளும் சம்பாதிக்கலாம், இந்தியாவும் சம்பாதிக்கலாம் வந்துட்டு இருக்காங்க. ஒரு தீர்க்க தரிசி, இவரை போன்ற ஆட்சி தொடரணும், அதுல மாற்று கருத்தே இல்லை. மோடிஜி, யோகிஜி போன்றவர்கள், யோகிஜியுமே அவ்வளோ கடினமாக நடந்துக்கிட்டாலுமே பொருளாதாரத்தை பற்றி ரொம்ப தெளிவாக பேசுவார். இந்தியா முதலிடத்துல வரணும், இத்தனை ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரம் இந்த மாநிலங்கள் பண்ணணும், ஒட்டுமொத்தமாக இவ்வளோ ட்ரில்லியன் பண்ண அவர் பேசிக்கிட்டே பேச பேசுகின்ற தலைவர் யோகிஜியுமே. இதை போன்ற ஆட்சி இருக்கணும். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கு இடையில நான் அமைதியை ஏற்படுத்திட்டேன், சண்டையை நிப்பாட்டினாரு, அது பொய். ஆனால் நிஜமான ஒன்று நடந்துருச்சு. எல்லாரும் கணம் கண் முன்னாலே, உலக மக்கள் கண் முன்னால எதிரும் புதிருமாக போரின் விளிம்புகளில் சில சமயம் சில சண்டைகள் போட்ட நாடுகளான யானை இந்தியாவையும் டிராகன் சீனாவையுமே சின்ன பேச்சுவார்த்தை கூட அவங்களுக்குள்ள நடத்தாம நட்புறவை நோக்கி நகர்த்தி விட்டது இந்த ட்ரம்ப் தான். இதற்கு இது உண்மைதான், இது நம்ம வந்து பொய்ன்னு சொல்லவே முடியாது. நம் கண் முன்னால்தான் நடந்துச்சு. இவர் விதிச்ச இந்த வரி விதிப்பு எதிரும் புதிருமாக இருந்த இந்த யானையும் டிராகனும் மிக பிரம்மாண்டங்கள். இரண்டு பேருமே தங்களுடைய பகையை மறந்து கொண்டு இன்றைக்கு கைகளை குலுக்கி கொண்டு, நான் சொன்னேன், அதுக்கப்புறம் மோடிஜி பேசியிருக்காரு, எல்லைகளில் பதட்டம் குறைஞ்சிருச்சு. எல்லையில இப்ப பதட்டமே இல்லை, இந்திய சீன எல்லையில பதட்டமே இல்லை. வீரர்களை கொஞ்சம் கொஞ்சமா இறக்கிட்டு இருக்காங்க, குறைக்கிறாங்க. இது நடந்துட்டு இருக்கு. இந்த இதற்கு முழு முதற் காரணம் மூடன் ட்ரம்ப் தான். நம்ம மூடன் சொல்றோம், அவர் மூடத்தனமா செஞ்ச காரியம் மிகப்பெரிய விளைப்பை விளைவை கொடுத்துருக்கு. நிச்சயமாக அமைதிக்கான நோபல் பரிசு ட்ரம்ப் கொடுக்கணும் நான் பரிந்துரைக்கிறேன் உண்மையாவே. அதை போல சற்று விலகி விலகி இருந்த நாடுகள், பிரிக்ஸ் நாடுகள், Brazil, South Africa, Russia, China, India, இவங்க எல்லாமே வந்து ஒரு ஒரு இறுக்கமான நட்பை நோக்கி வந்துகிட்டு இருக்காங்க. அதற்குமே ட்ரம்ப் தான் காரணம். உலக ஆய்வாளர் சொல்ல சொல்வது போல இனி வருகின்ற காலம் ஆசிய நாடுகளின் காலம், குறிப்பாக இந்தியாவின் காலம். இதை போன்ற மோடிஜி போன்ற ஒரு தலைவர்களால் உலகம் நிச்சயமாக நீண்ட காலம் ஆளப்பட வேண்டும். நம்மை போல, இந்தியாவை போல பாதுகாப்பாக உலகத்தில் எந்த மூலையில் ஒரு சின்ன நாடாக இருந்தாலும் இறையாண்மையோடு, மகிழ்ச்சியோடு, பாதுகாப்போடு வாழ வேண்டும். அதற்கு இந்தியா வழி செய்ய வேண்டும். நன்றிகள்.